உண்மையை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவர்களுக்கு மக்கள்ஜனநாயகமுன்னேற்றகழகம் சார்பில் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சமீப காலமாக பல அரசியல் கட்சி தலைவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்படுவது தமிழகத்தில் தொடர் நிகழ்வாக இருந்து வருகிறது. இதனை ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசு கவனத்தில் கொண்டு பெரிய கட்சிகள் சிறிய கட்சிகள் என்று இல்லாமல் மக்களுக்காக போராடக்கூடிய தலைவர்களை கூலிப்படை கும்பல்கள், ரவுடிகள் கொலை செய்வதை தடுத்து நிறுத்த வேண்டும். தமிழக காவல்துறை, உளவுத்துறை தலைவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். இங்கு நின்று கொண்டிருக்கின்ற எனக்கே 2 முறை கொலை மிரட்டல்கள் வந்தது. ஒரு டைம் பஜாஜினுடைய ரவுடிகள் கத்தியை வைத்து கொலை செய்வேன் என்று மிரட்டினார்கள். சமீப காலமாக ஒரு கிரிப்டோ கரன்சி மோசடி பேர்வழிக்கு எதிராக ஒரு நபருக்கு உதவி செய்தேன் என்று ஒரு ரவுடி சரவணகுமார் என்பவன் 2 கிலோ வெடிமருந்து போட்டு என்னை கொலை செய்வேன் என்று மிரட்டினான். திருப்பூர் காவல்துறை எனக்கு பாதுகாப்பு கொடுத்தது. ஆனால் அதே போன்று தமிழகத்தினுடைய அனைத்து காவல்துறையும் தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். எங்களை போன்ற தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டால் மக்களுக்காக போராடக்கூடிய தோழர்கள் இல்லாத சூழ்நிலை ஏற்படும். அண்ணாமலை போன்று தேசிய அளவில் இசட் பாதுகாப்பு பிரிவெல்லாம் எங்களுக்கு கிடைக்காது. எங்களுக்கு பெட்ரோல் அடித்து போய் போராடுவதற்கு கூடிய வழி இல்லை. மக்களுக்காக போராடும் தலைவர்களில் வசதி வாய்ப்புகளை பார்க்காமல் அவர்களுக்கு பிரத்யேக பாதுகாப்பு கொடுத்து மக்களுக்கு போராடுவதற்கு ஊக்கம் கொடுக்க வேண்டும். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இழந்ததை போன்று இனி எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு தலைவர்களை இந்த தமிழக மண்ணில் இறக்க நாம் விடமாட்டோம். காவல்துறையும் ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு போராடக்கூடிய தலைவர்களுக்கு, மக்களுக்கான தலைவர்களுக்கு தைரியமாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை தமிழகத்தில் உருவாக்கி தர வேண்டும். கூலிப்படை, ரவுடிகள், மோசடி பேரவர்கள் அரசியல் கட்சிகளுக்குள் வருவதை தடுத்து நிறுத்த வேண்டும். தற்போது ரவுடிகளுக்கு எதிரான நடவடிக்கை மிகவும் கடுமையாக உள்ளதை போன்று இந்த கொலை நடந்த குறிப்பிட்ட நாட்களில் மட்டுமே நடத்தாமல் வருங்காலங்களிலும் எல்லா காலங்களிலும் அதே போன்று உண்மை குற்றவாளிகளை, இந்த சரணடையும் குற்றவாளிகளை மட்டுமே அவர்கள் குற்றவாளிகள் என்று நிறுத்தாமல் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையில் உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து அவர்களை மக்கள் முன் அறிமுகப்படுத்தி தோலுரித்து காட்டி அதே போன்று இனி ஒரு நிகழ்வு இந்த மண்ணில் நடக்காத வண்ணம் தமிழக காவல்துறையும் ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக அரசும் நடத்த வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் தமிழகம் ஒரு அமைதியான ஒரு மாநிலம் என்று கடந்த காலங்களில் ஆட்சி செய்த இல்லை ஆண்டு கொண்டிருக்கின்றவர்கள் நடத்த முயற்சி செய்துள்ளார்கள். அந்த முயற்சியை மீண்டும் அரங்கேற்ற வேண்டும். இது போன்ற படுகொலைகளால் எந்த சூழ்நிலையிலும் இந்தியாவினுடைய தமிழ்நாடு தலைகுனிய கூடாது, ரவுடிகளை ஊக்குவிக்க கூடாது. ரவுடிகள் மிரட்டல்கள் என்று வந்தவுடனேயே தமிழக உளவுத்துறையும் காவல்துறையும் உடனடியாக அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை கொடுப்பதை வேகமாக துரிதப்படுத்தினால் மட்டுமே இது போன்ற ஒரு பேரிழப்புகள் தவிர்க்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, மீண்டும் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய அனைத்து தோழர்களுக்கும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இழந்து வாடுவதை அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொண்டு சமாதானத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.